சின்னத்திரை நடிகை விஜே சித்ரா அவர்களோட மரணம் உண்மையிலேயே நம்ப முடியாத ஒரு விஷயமாக இன்னைக்கு முழுவதும் இணையதள பக்கங்கள்ல அதுதான் ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த கட்டத்துல மிகப்பெரிய ஒரு சந்தேகங்களே விஜே சித்ரா அவர்களோட மரணத்துல இப்போ எழும்பி இருக்குங்க. அவங்களது கொலையா இல்ல தற்கொலையா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அதற்கான சில விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ முதல் விஷயம் வந்துட்டு விஜே சித்ரா வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் நடக்கும்போது எல்லாருமே திருமண தேதியை வந்துட்டு குறிப்பிடுவாங்க. அந்த திருமண தேதி வந்து வெளியில சொல்லாதது ஒரு முதல் விஷயம். ஸோ அப்பத்துல இருந்தே அவங்களுக்கு வந்து இந்த திருமணத்துல விருப்பம் இல்லையா, இல்ல அதுக்கப்புறத்துல இருந்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அவரோட ஃபியான்சியோட ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயமும் எழுப்பப்பட்டிருக்கு. ஸோ இந்த கட்டத்துல விஜே சித்ரா பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட வீடு திருவான்மையூர்ல இருக்கு. ஆனா இப்போ அவங்க வந்து நடிச்சிட்டு இருக்கக்கூடிய பாண்டியன் ஸ்டோர்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ நிறைய ஷூட்டிங் பாத்தீங்கன்னா இவிபில தான், இவிபி ஃபிலிம் ஸ்டுடியோல தான் எடுக்கப்படுது. ஸோ அப்படி அந்த இடத்துக்கும் அவங்க வீட்டுக்கும் போயிட்டு வர ரொம்ப தூரம் இருக்கிற காரணத்தினால விஜே சித்ரா என்ன பண்ணிருக்காங்க, அந்த இவிபி ஃபிலிம் ஸ்டுடியோ கிட்ட இருந்து அவங்க கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல வந்து அறை எடுத்து டிசம்பர்ல இருந்து அங்கதான் தங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி அங்க டிசம்பர்ல இருந்து ஷூட்டிங்காக தங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்துல இப்போ மேலும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா விஜே சித்ரா அவர்களோட ஃபியான்சியும் சித்ராவோட அம்மா ஃபியான்சி வந்து சித்ரா அம்மா கூட சண்டை போட்டதாக இப்போ தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஸோ அந்த சண்டையின் பேரில் பாத்தீங்க அப்படின்னா சித்ரா வந்துட்டு இப்படி இந்த ஷூட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக தங்குறாங்க. ஸோ அவங்க இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கும் சித்ராவோட ஃபியான்சியும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி அவங்க ரெண்டு பேரும் இந்த நட்சத்திர ஹோட்டல்ல தனியாக அந்த தங்குன காரணத்தினால அவங்களுக்குள்ள வாக்குவாதம் சண்டை அப்படிங்கிறது அதிகமாகவே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ இந்த கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா சம்பவம் நடந்த அன்னைக்கு விஜய் சித்ரா அவர்கள் தூக்கிட்டு தற்கொலை பண்றதுக்கு முன்னாடி பெரிய சண்டை வந்து போட்டிருக்காங்க, அதற்கு சத்தங்களும் வெளியில கேட்டிருக்கு அப்படின்னு வந்து அங்க இருக்கக்கூடிய வேலை பார்க்கறவங்க தெரிவிச்சதாகவும் தெரியப்படுது. ஸோ இப்படி பார்க்கும்போது சிசிடிவி கேமராக்கள் கண்டிப்பா ஒரு நட்சத்திர ஹோட்டல் அந்த அறைக்குள்ள கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அறைக்கு வெளியில இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் எந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா சித்ரா அவர்களோட ஃபியான்சி வெளியில வந்தாரு, எந்த சமயத்துல அவர் உள்ள போனாரு, அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்காங்கல்ல அந்த நேரம் எந்த நேரமாக இருந்திருக்கு, அந்த நேரத்துல கண்டிப்பா உண்மையிலேயே வந்து அந்த ஃபியான்சி வெளியில தான் இருந்திருக்காரா, அறைக்கு வெளியில தான் இருந்திருக்காரா அப்படின்னு சொல்லி அந்த நட்சத்திர ஹோட்டல்ல இருக்கக்கூடிய அந்த காரிடார் சிசிடிவி கேமராக்கள் காட்சிகளும் காவல்துறையினர் வந்து பறிமுதல் செய்து அதை வந்து விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த கட்டத்துல விஜே சித்ரா வந்துட்டு இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகங்கள் அவங்களது தற்கொலையை தான் கிடையாது கொலை தான் அப்படின்னு சொல்றதுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க கழுத்துல இருக்கக்கூடிய அந்த தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதற்கான மார்க்ஸ் எதுவுமே கிடையவே கிடையாது. அவங்க கழுத்து பகுதியை பார்க்கும்போது நார்மலா தான் இருந்திருக்கு. ஸோ நாக்கு வெளியில வருதோ, கண்ணு வந்து பிதுக்கி இருக்கிறதோ, ஒரு பக்கம் வந்து பேரலைஸ் ஆயிக்கிறதோ, இந்த மாதிரி எந்த விஷயங்களும் அவங்க முகத்துல வந்து காணவே இல்லை. ஸோ லெஃப்ட் சைட்ல கன்னத்துல ஒரு சின்னதான ஒரு ரத்தக்கரையாக இருக்கு. அதுக்கப்புறம் நாடி, அதாவது நம்ம தாடைக்கு கீழே இந்த ஒரு இடத்துல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ரத்தக்கரை இருக்கு, யாரோ அடித்தது போல ஒரு கீறல் நடந்தது போன ஒரு ரத்தக்கரைகள். ஆனா தூக்கிட்டு தற்கொலை செய்து சில நிமிடங்கள் சில எவ்வளோ நேரம் அவங்க வந்து ரொம்ப வந்து அந்த தூக்கிட்டு தற்கொலை செய்த காரணத்தினால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாலோ அதற்கான தடயங்கள் கண்டிப்பான முறையில கழுத்தில் இருக்கும். அதுவும் சித்ரா வந்து பயன்படுத்தினது அவங்க ஷூட்டுக்காக வச்சிருந்த ஒரு புடவையை எடுத்து தான் அவங்க தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்காங்க. ஸோ இந்த கட்டத்துல இந்த எல்லா கேள்விகளும் மக்கள் மத்தியிலும் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. முக்கியமா விஜே சித்ரா அவர்களோட குடும்பத்தாரும் வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்திலையும் அதிர்ச்சியிலையும் கவலையிலையும் ஆழ்ந்திருக்காங்க. அவங்க வீட்டுல ஒரு உயிர் இப்போ பறி போயிருக்கு. ஸோ அந்த உயிர் எப்படி பறி போயிருக்கு, அந்த உயிர் வந்துட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க எங்க வீட்டு பொண்ணு. ஆனா அது கொலையாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தையும் சித்ரா குடும்பத்தினர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சித்ரா அவர்களோட இந்த தற்கொலை சம்பவம் கொலையா தற்கொலையா அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாகவே இணையதள பக்கங்கள்ல வந்து போயிட்டு இருக்கு. ஸோ மக்கள் நிறைய பேர், முக்கியமா சித்ரா அவர்களோட ஃபேன்ஸ் கேட்கறது அவங்களோட மரணத்திற்கு ஒரு ஜஸ்டிஸ் கண்டிப்பாக வேணும், அவங்க எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறது ஒரு கரெக்டான ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்தே ஆகணும். அங்க இருந்த ஒரே ஒரு நபர் சித்ராவோட ஃபியான்சி, அவர் உண்மைகளை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.